எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள். A is to B is equal to 2:5 மற்றும் B is to C is equal to 4:1 எனில் A is to B is to C என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா கொடுத்துருக்கிற வேல்யூவை எப்படி எழுதலாம் அப்படின்னா கொஸ்டினில் கேட்டிருக்கிற மாதிரி A is to and B is to C இப்படின்னு பிரித்து எழுதிக்குவாங்க. எழுதிட்டு இருக்கிற வேல்யூவை ஏ is to B என்ன கொடுத்துருக்காங்க, 2:5னு கொடுத்துருக்காங்க. அண்டு இப்போது பி is to சிக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 4:1 கொடுத்துருக்காங்க. அதை எப்படி எழுதலாம்னா அதை கீழே எழுதிக்கோங்க, 4:1 அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போது இங்கே ஒரு இடம் எம்டியாக இருக்குது, இங்கே ஒரு இடம் எம்டியாக இருக்குது. இதை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னா நியர்பை இருக்கிற வேல்யூவை எடுத்து ஃபில் பண்ணுங்க. நியர்பை இருக்கிற வேல்யூ என்னது, இங்கே எம்டியாக இருக்கா, சி வந்துட்டு எம்டியாக இருக்குது. ஸோ அதனால் நியர்பை 5 இருக்கா, அந்த 5 தூக்கி இங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே எம்டியாக இருக்குது. ஸோ நியர்பை வேல்யூ என்ன இருக்குது, 4 இருக்குது. அதை இங்கே பாக்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இப்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலே கீழே இருக்கிற நம்பரை வந்துட்டு மல்டிப்ளை பண்ணுங்க. இப்போது இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 4 × 2 என்னது 8. அண்டு அதே மாதிரி 5 × 4 என்னது 20. 5 × 20. அதே மாதிரி 5 × 1 என்னது 5. ஓகே, இப்போது இதை சுருக்க முடியுமான்னு பாருங்கள். ஏதாவது ஒரு டேபிளால் 3 வேல்யூமே சுருக்க முடிஞ்சதுன்னா அதுதான் இந்த சம்மோட ஆன்சராக இருக்கும். பட் இப்போ இந்த கேள்வியில் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்க முடியல. ஸோ அதனால் 8:20:5 இதுதான் சம்மோட ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்கள். A is to B is equal to 5:7 மற்றும் B is to C is equal to 4:2 எனில் ஏபிசி வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் அதே மாதிரி தான் எழுதிக்கோங்க. A is to B is to சின்னு எழுதிக்கோங்க. இருக்கிற வேல்யூ வந்துட்டு எப்படி எழுத சொல்லியிருக்கேன், இப்படி எழுதணும். அதே மாதிரி B is to 4:2ன்னு எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து நியர்பை இருக்கிற வேல்யூவை எழுத சொல்லியிருக்கேன். இங்கிட்டு 7 இங்கிட்டு 4. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், 20 வரும். அண்டு இங்கே 7 × 4 28 வரும். அண்டு 7 × 2 14 வரும். இப்போது இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிபடும். அப்படிங்கிறப்போ என்னது, 20 வந்துட்டு 10ஆக மாறும். அண்டு 28 வந்துட்டு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடித்தோம் அப்படின்னா 14 வரும். அண்டு 7 வந்துட்டு 14 வந்துட்டு 7. ஓகே, இப்போது இதுதான் சமம். இதுக்கு மேலே வந்துட்டு நம்மளால் அடிக்க முடியாது. ஸோ இதுதான் ஃபைனல் ஆன்சர். 10:14:7 இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இதை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you so much.